கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும் ஒரே நூலால் அறிமுகம் செய்தவன் கம்பன். அந்த வகையில் என்னை இந்த அவைக்கு அறிமுகம் செய்தவனும் கம்பன் தான். கம்பன் வாழ்ந்த காலம் எந்த காலம் என்று அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. சடையப்ப வள்ளலின் காலத்தை வைத்து 9ஆம் நூற்றாண்டு என்றும், ராசராசனின் காலத்தை வைத்து 12ஆம் நூற்றாண்டின் நிறைவு பகுதி என்றும் ஆய்வுகள் சொல்கிறது. நான் அறியவில்லை. அடுத்தவரின் மண் மீது உரிமை கொண்டால் அழிவோம் என்று சொல்லுகிறது மகாபாரதம். அடுத்தவரின் பெண் மீது உரிமை கொண்டால் அழிவோம் என்று சொல்லுகிறது ராமாயணம். இந்த உலகத்தில் சற்றேறக்குறைய 300 வகையான ராமாயணங்கள் இருக்கிறதாம். அந்த 300 வகையான ராமாயணங்களிலும் உலகத்தில் பெயர் சொல்லும் அளவிற்கு இருக்கக்கூடிய ராமாயணம் கம்பராமாயணம் தான். ராமாயணம் வடமொழி காப்பியமாக இருந்தாலும் அதை பெரும்பாலும் கம்பன் அடியொற்றி எழுதியிருந்தாலும் தேவைக்கு ஏற்ப ஒவ்வொரு இடத்திலும் மாற்றம் செய்து திருத்தம் செய்து எழுதியிருக்கிறானே கம்பன், அதுதான் நமக்கு கிடைத்துள்ள ஆகச்சிறந்த பெருமை என்று சொல்ல வேண்டும். இவ்வளவு காலம் கழித்து ஏன் கம்பன் போற்றப்பட வேண்டும்? நம்மிடையே கம்பன் உலாவ வேண்டும். அவனுடைய கற்பனை வளமா, கவித்திறமையா, இன்றைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப அவன் எழுதியுள்ள சொல்லாடலா, இன்று எப்படியோ சொல்லிக்கொண்டே போகலாம். கவிஞர் வாலி அவர்கள் சொல்லுவார்களாம், வான்மீகி விட்டதை கம்பன் தொட்டதும் உண்டு, வான்மீகி தொட்டதை கம்பன் விட்டதும் உண்டு. பற்பல திருத்தம் செய்தான், பாத்திர பொருத்தம் செய்தான், அற்புத அருத்தம் செய்தான், அதன் பின் விருத்தம் செய்தான். இப்படிப்பட்ட ஒரு அருமையான காவியத்தை படைத்திருக்கிறானே கம்பன், அவன் எழுதிய மற்ற படைப்புகள் பேசப்படுகிறதா? ஏர் எழுபது, சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி என்று எத்தனையோ படைப்புகள் இருந்தாலும் இந்த உலகம் பேசும் அளவிற்கு அவன் எழுதியுள்ள பாடுபொருள் ராமனை பற்றிய காரணத்தினால்தான் அவன் பேசப்படுகிறான். இப்படி ஒரு சபை, அழகான மக்கள், அறிவார்ந்த சான்றோர் பெருமக்கள் இருக்கையில் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு சுமந்திரன் கண்ட ராமன். ஏன் கம்பன் புகழப்படுகிறான் என்றால், எத்துணை புலவர்கள் இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்கப்படாத கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். ஒரு வேலைக்காரன் தானே, அவ்வளவு ஏன் இந்த காலகட்டத்துல கார் டிரைவர் இருக்காரு, பஸ் டிரைவர் இருக்காரு. நம்ம சுமந்திரன் யாருன்னா தேர் டிரைவர், அவ்வளவுதான். ஒரு தேரினுடைய டிரைவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஆனால் கம்பன் கொடுத்திருக்கிறான். ராமன் காட்டுக்கு போக வேண்டும், உத்தரவு பிறப்பித்தாகிவிட்டது. சுமந்திரன் ராமன், சுமந்திரன் ஓட்ட ராமன் லக்ஷ்மணன் சீதை நால்வரும் போகிறார்கள். பின்னே நகர மக்கள் அனைவரும் இல்லை. நகர மக்கள் பாதி பேர் ராமனுடைய தேருக்கு பின்னாடி செல்கிறார்கள். ஒரு இடத்துல எல்லோரும் உறங்கணும். அந்த உறங்கிக் கொண்டிருக்கிய கூடிய இடம் தமசா நதிக்கரை. அந்த நதிக்கரையில லக்குமணன் சுமந்திரனிடம் சொல்கிறான், ராமனுடைய நற்குணங்களை பற்றி சொல்லிக் கொண்டு விழித்துக் கொண்டிருக்கும் போது சுமந்திர லக்குமணால் செய்யப்பட்ட இலைப்படுக்கைகளில் உறங்கி எழுந்த ராமன் சுமந்திரனை அழைக்கிறான். தேரை சித்தப்படுத்தி கொண்டு வா. அங்கனமே சுமந்திரனும் தேரை சித்தப்படுத்தி கொண்டு வருகிறான். அப்போது ராமன் சொல்கிறான் சுமந்திரனை பார்த்து, நீ தேரை எடு. தேரில் ஏறிக்கொள்கிறான் ராமன். அயோத்திக்கு செல்வது போல் நீ இந்த தேரை அயோத்திக்கு செல்வது போல், ஒரு பிரம்மையை ஏற்படுத்துமாறு அயோத்திக்கு செல்வது போல் வடதிசை முகமாக சென்று ஒரு முகூர்த்த காலம் கழித்து, ஒரு முகூர்த்த காலம்னா இன்றைய கால கணக்கின்படி 1.5 மணி நேரம், ஒரு முகூர்த்த காலம்னா 3.75 நாழிகை. நீ 1.5 மணி நேரம் கழித்து வேறு வழியாக ஜனங்களுக்கு சுவடு தெரியாத அளவிற்கு தேரை திருப்பி கொண்டு வா. இது ராமன் சுமந்திரனுக்கு சொன்ன தகவல். அப்படியே அயோத்தி பாதையில் சென்று வடதிசை முகமாக திரும்பி அந்த சுவடே தெரியாமல் தேரை ஓட்டி கொண்டு சுமந்திரன் அவ்வாறே செய்து முடித்தான். அப்ப ராமன் சொல்றான் சுமந்திரன்ட்ட, நீ கிளம்பு. தேரோட்டி ஓட்டி கொண்டு வந்து விட்டுட்டாரு, இனிமே அவருக்கு போற வேலை தானே, நீ போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சுமந்திரனுக்கு சாதாரண தேரோட்டி என்ற மனநிலையில் அவன் இல்லை. இப்படி ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்களே, சுமந்திரன் கண்ட ராமன். சுமந்திரனுக்கு மனது பதறுகிறது, இப்படி சொல்லிட்டீங்களே திரும்ப போன்னு. ஆனா மூல நூல்ல என்ன தெரியுமா எழுதி இருக்கிறது? அப்படியே கோசல எல்லையை கடந்து தேவசுருதி கோமதி என்ற இரு நதிகளை கடந்து அங்குள்ள நகர தேவதையை வணங்கிவிட்டு கங்கா தீரத்தை அடைந்தவுடன் குகன் ஓடத்தை ஓட்டி கொண்டு வரும்போது அவனுடன் தாய் தந்தையரை பற்றி சொல்லி போகச் சொன்னான் ராமன் சுமந்திரனிடம். இதுதான் அந்த செய்தி. ஏன் தெரியுமா கம்பன் பேசப்படுகிறான் என்று சொன்னேன்? குகனோடு அனுப்பினா மூலநூல்ல, ஆனா நீ இப்ப கிளம்புன்னு சொல்லும் போது சுமந்திரன் 6 பாட்டுல சொல்றான். 6 6 பாடல்கள்ல அந்த அயோத்திக்கும் சுமந்திரனுக்குமான உறவு, அந்த தசரதனுக்கும் ராமனுக்கும் சுமந்திரனுக்குமான உள்ள பந்தம், அந்த தேரோட்டிக்கும் அந்த மன்னனுக்கும் இளவரசருக்குமான உறவு எப்படி இருக்கிறது என்று 6 பாடல்களில் உணர்த்துகிறான் கம்பன்.